ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, நாலாவது ராசி மேஷ ரிஷபம் மிதுனம் கடகம், நாலாவது ராசி. ராசியாதிபதி சந்திரன். இந்த சந்திரன் Sani Bhagavan நட்பு கிரகம் கிடையாது, பகை கிரகம். இப்போ இந்த சந்திரன் ரெண்டே கால் நாளைக்கு ஒரு ஒவ்வொரு வீடாக மாறிட்டே இருப்பார். இப்போ உங்களுக்கு கடகராசிக்கு ஏழு எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார், பாக்கியஸ்தானத்துக்கு வர்றார். ஏழு எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். இந்த ஒன்பதாம் இடம் ரொம்ப ஒரு அற்புதமான இடம், பாக்கியஸ்தானம்னு பேர். அப்பா, என்னென்னலாம் நமக்கு பாக்கியமோ அனைத்தையும் அனுபவிக்கிற இடம் அது பாக்கியஸ்தானம். என்னென்ன கஷ்டமோ அதை அனுபவிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம், என்னென்ன சுகமோ அதை அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம். யோசிச்சு பாருங்க. கிரகங்கள் வந்து தாறுமாறாக உதவி செய்யும், தாறுமாறாக கடு கஷ்டத்தை கொடுக்கும், தாறுமாறாக நன்மை செய்யும். Sani Bhagavan மீனராசியில் இருக்கார். மீனராசியிலிருந்து Sani Bhagavan பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார், மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ராசிக்கு அவருடைய பார்வை ஏழு எட்டுக்கு மனைவிக்கான கிரகம், ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்கிறவர், மரண பயத்தை போக்குறவர் Sani Bhagavan. கடகராசிக்கு அஷ்டமாதிபதி, சப்தமாதிபதி. எவ்வளோ அற்புதமான ரிலேஷன்ஷிப். தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாத பயம், தேவையில்லாத கவலை தூக்கி வெளில கடாச்சிடுங்க. இதெல்லாம் வெளியில் போயிடணும், குப்பைன்னு போயிருதுக்கெல்லாம். தேவையில்லாத பயம், கவலை, சிந்தனை வெளியேற்றுங்கள். மனைவியோடு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிடுங்க. எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. கடகராசிக்கு உண்ணும், ஏன்னா அவர் மனைவிக்கான கிரகம், பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். இந்த பாக்கியம் என்பதை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக உபாய வழி மனைவியோடு கருத்து வேறுபாடு. மனைவி சொல்லுக்கு இப்படி சொல்லலாமே, கணவன் சொல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம்ல. மனைவியா கணவனா, கடகராசி ஆணா பெண்ணா, ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன். ஒத்து போங்க. ரெட்டை மாட்டு வண்டி பார்த்துருக்கீங்களா? அப்படி ரெட்டை மாட்டு வண்டி போகும் பாருங்க. ஒரு மாடு நின்றால் இந்த மாடு கொஞ்சம் முன்னாடி போய் நின்றுடும், வண்டி நகராது. ஜல் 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 ஜல்னு போகணும்னா சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை இருக்கணும்னா இருவருடைய மனசும் ஒரே மனசாக இருக்கணும், ஒரே நேர்கோட்டில் போகணும். இந்த ரயில்வே பாலம் இதுதான், பிரிட்ஜு தான் சல்லுன்னு போகிறது பாருங்கள், ரயில் தண்டவாளம் கொஞ்சம் நகர்ந்துட்டாலும் என்ன ஆகிடும்? அதை மாதிரி தான் இப்போ இல்லை, எப்போவுமே கடகராசிக்கு எப்போவுமே கடக ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கலைத்துறையைச் சேர்ந்தவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். கலைத்துறையைச் சேர்ந்தவர்கள் எத்தனையோ இருக்குது கலைத்துறையில், சின்ன திரை, பெரிய திரை, நடிகர்கள் மட்டுமா, பின்னணி பாடகர்கள், டைரக்டர், இசையமைப்பாளர், எத்தனையோ இருக்க, லைட் பாய், மேக்கப் மேன், இதெல்லாம் ஜாக்கிரதை. இந்த ரூட் தப்புன்னா அந்த தப்பான வழிக்கு போகாதீங்க. இந்த ரூட், இந்த வழி தப்பு, இது சரியில்லை, மனசு சொல்கிறது, புத்தி சொல்கிறது, அந்த வழிக்கு போகாதீர்கள். தனஸ்தானாதிபதி சூரியன் ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்கார். குடும்பத்தில் யாருடனும் பகை வேண்டாம். தந்தையின் உடல் நலத்தில் அக்கறை. தந்தை பிதுர் காரகனான சூரியன் பிதுர் ஸ்தானத்தில் ராகுவோட இருக்கார். காரகன் ஒத்தர், ஸ்தானாதிபதி ஒவ்வொருத்தருக்கும் மாறுவா. காரகன்றது எல்லா பன்னெண்டு ராசிக்கும் ஒருத்தர் தான். இவருக்கு தனக்குடும்ப ஸ்தானாதிபதி பிதுர்ஸ்தானத்தில் காரகனாக இருக்கார், ராகுவோட இருக்கார். தந்தையின் உடல் நலத்தில் இருக்கார். அலட்சியப்படுத்தாதீங்க, கோவப்படுத்தாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. அப்பாவோட கருத்து வேறுபாடு வேண்டாம். எஸ் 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 முடிஞ்சு போச்சே. எஸ் அப்படின்ற வார்த்தைக்கு மிஞ்சின சக்தி எதுவுமே கிடையாது. அதை சொல்லுகின்ற பொழுது அந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கிற சூரியன் ராகுவால் ஏற்படுற கெடுதல் போய்விடும். கூட Sani Bhagavan பரமசத்ருவாக. பாகிஸ்தானத்தை பற்றி புகழ்ந்து சொல்லச்சு, அந்த பாகிஸ்தானத்தில் இருக்கிற கிரகத்தினுடைய தன்மையை சொல்லல. இந்த ஆரம்பத்தில் நம்ம பெயர்ச்சி அன்னைக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம சொல்கிறோம். அதுக்கப்புறம் சூரியன் மாறிடுவார். சித்திரை மாதம் வரைச்சே மேஷராசிக்கு வந்துடுவார். ராகு பகவான் கீழே இறங்கிட போகிறார். அன்றைய தினத்தினுடைய இல்லை, இது முப்பது மாதத்துக்கு இல்லை ஆரம்பத்தில். இப்போ முப்பது மாதத்துக்குமே ஃபாலோ பண்ணிட்டா ரொம்ப நல்லதாச்சே. கடகராசிக்கு அதிபதியான சந்திரன் வளர்பிறை தேய்பிறைன்னு உண்டு. வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன், ரெண்டு சந்திரன், ஒரே சந்திரன், ரெண்டு சந்திரன். சனி பகவானை சுற்றி பதினேழு சந்திரன் இருக்கார். நமக்கு வந்து ஒரே சந்திரன் தான். பதினேழு சந்திரன் சனி பகவானில் நம்ம போய் உக்காந்தோம்னா நம்ம எப்படி பூமியிலேருந்து பார்க்கச்சே ஒரு சந்திரன் மாதிரி பதினேழு சந்திரன் தெரிவார். பௌர்ணமி அன்று நம்ம பௌர்ணமின்னு ஒரு நாள் முந்நூற்றி அறுபது டிகிரியும் சந்திரன் சிறப்பான நாள். இந்த முந்நூற்றி அறுபதையும் பின்னம் இல்லாமல் இருக்கிற அந்த சந்திர பகவானை சேவிக்கிச்சு, கோவிலில் போய் சேவிக்கிச்சு, அம்பாவில் போய் சேவிக்கிச்சு, அன்னதானம் பண்ணச்சு, பூர்ணச்சந்திரனாக என்றும் பூர்ணச்சந்திரனான பலனை தருவார். பௌர்ணமி அன்னைக்கு ஒரு ஏழைக்கு சாப்பாடு, பௌர்ணமி அன்னைக்கு அம்பாளை போய் தரிசனம் பண்ணுறோம், ஒரு அர்ச்சனை பண்ணுறோம். அப்போது உங்களுக்கு என்ன ஆகுது? அந்த கடகராசிக்கான அதிபதியான சந்திரன் பூர்ணமா சந்திரனாக முந்நூற்றி அறுபது நாளும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் முப்பது ரெண்டரை வருஷமும் உங்களுக்கு Sani Bhagavan பயிற்சி ஆறு ஆறவர்களும் ஆன பிறகும் அவரால் ஏற்படுற நன்மை குறையாது. கரெக்டாக சாப்பிடுங்க, வேளா வேலைக்கு கரெக்டாக, கண்ணாமலாம் சாப்பிடாதீங்க. நல்ல தண்ணி குடிங்க, குடிக்கிற தண்ணி நல்லதாக இருக்க வேண்டும். தூக்கம் சரியாக இருக்க வேண்டும். எல்லாரிடத்துலையும் அன்பு பாசம் இருக்க வேண்டும். பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யாருக்கான கடன் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ஐயோ பாவம் பார்த்து கடன் கொடுத்துட்டீங்கன்னா திரும்ப வராது. தான தர்மங்கள் செய்யலாம். தான தர்மம் என்பது வேறு, கடன் கொடுப்பது என்பது வேறு. ஒருத்தர் கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. பாத்திரம் அறிந்து பிச்சை எடு. பாத்திரம் அறிந்து பிச்சை எடுனா இவனுக்கு இது உதவி, ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தா பாவம் அவன் குடும்பத்தில் இன்றைக்கி சாப்பாடு வரும், கொடுங்க, தாராளமாக கொடுங்க, தப்பே கிடையாது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பகலில் அனுமார் கோயில் போங்க, அனுமாரை போய் சேவிங்க, அனுமாருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, நாலு சுற்று சுற்றி வாங்க, சுகமாக இருப்பீங்க. அனுமாரை நாம் சேவிக்கின்ற போது இந்த சூரியன் ராகுவால் ஏற்படுற பாவங்கள் போய்விடும். வருஷம் ஒரு முறை அனுமாருக்கு திருமஞ்சனம் பண்ணி வடமாலை சாத்தி வடை விநியோகம் பண்ணுங்க. இது ஒரு அற்புதமான பரிகாரம். திருமார்பில் வடை என்ற ராகு வடையாயி நல்லெண்ணெயில் பொரிச்சு எடுத்த வடை ஏ Sani Bhagavan, எண்ணெய், ராகு, வடை, சூரியன், அனுமார், இந்த மூணு பேர் சேர்க்கைக்கு ஒரே ஒரே பரிகாரம். அனுமாருக்கு அபிஷேகம் பண்ணி, ஜலத்தில் இருக்கார், மீனன்றது ஜலம், அபிஷேகம் பண்ணி வடமாலை சாத்தி அர்ச்சனை பண்ணி வடை விநியோகம் பண்ணச்சு Sani Bhagavan சூரியன் ராகு சேர்க்கையால் நன்மை அதிகமாகும், கஷ்டமே வராது, பித்திருக்குள்ள கஷ்டம் போயிடும். இந்த வடையை கொடுக்கச்சு தானம் பண்ணச்சு பிரசாதமாக வாங்கி சாப்பிட்டு போயிடுறாங்க. யார் கொடுத்தீங்கன்னு தெரியாது, வாங்கிட்டு வா யாருன்னு உங்களுக்கு தெரியாது. அதை சாப்பிட்டு போனவுடனே உள்ளே போய் அந்த வடை ஜீரணமாயிருதுன்னா இந்த மூன்று பேர் சேர்க்கையில் ஏற்படுற தோஷம் ஜீரணமாகிவிடும். சின்ன பரிகாரம், வருஷத்துக்கு ஒரு முறை. இது என்ன பெரிய கஷ்டமா? மாதம் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை இல்லை சனிக்கிழமை, பௌர்ணமி அன்னைக்கு அன்னதானம் பண்ணுற மாதிரி மாதம் ஒரு சனிக்கிழமை ஒரு உடல் ஊனமான ஒருத்தருக்கு சாப்பாடு, மாதம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை உடல் ஊனமான ஒருத்தருக்கு சாப்பாடு, பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை ஒரு சனிக்கிழமை முடிஞ்சு போச்சு. சுலபமாக வண்டி பனிக்கட்டியில் சறுக்கிட்டு போகிற மாதிரி சர்ன்னு போயிடும். பனிக்கட்டியில் விளையாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், சறுக்கிட்டே போகும், தடையே இருக்காது. அதை மாதிரி இந்த முப்பது மாதமும் இந்த சனி பெயர்ச்சியை சுலபமாக கடக்கிறதுக்கான வழி. சந்திரன் தூக்கத்துக்கு அதிபதி, சந்திரன் சாப்பாட்டுக்கு அதிபதி. சந்திரன் வந்து என்னத்துக்கான அதிகாரியாக மாறுறான்னு பார்க்கச்சு அவர் மாத்ரு காரகன். அவர் அம்மாக்கான கிரகம், சாப்பாட்டுக்கான கிரகம், தூக்கத்துக்கான அறிவுக்கான கிரகம். மதின்னு பேர் சந்திரனுக்கு. சந்திரன் மதி. புத்தியை நல்லா பயன்படுத்துங்க. கோண புத்திக்கு போகாதீங்க, தப்பான வழிக்கு போகாதீங்க, நல்ல வழியை தேர்ந்தெடுங்க, நல்லவனாயிருங்க. வாழ்க்கையில் கஷ்டம் வரவே வராது. இப்போ இந்த Sani Bhagavan Sani Bhagavan வச்சு ஏன் இவ்வளோ அழுத்தி சொல்கிறோன்னா, அவர் இவருக்கு நட்பு இல்லை. நட்பு கிரகம்னு வரைச்சே கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுறோம், பகை கிரகம்னு வச்சு கொஞ்சம் அழுத்தி சொல்கிறோம். இவ்வளோதான். பகை கிரகமாக அவ்வளோ பகையா அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண வேண்டாம், வேண்டாம், ஒதுங்கி நில்லு, ஜாக்கிரதை, அவ்வளோதான். இது கடித்தால் என்ன ஆகும்னு முயற்சி வேண்டாம், கடிக்காத அளவுக்கு தூரத்தில் நில்லு, சரியாக போயிட போகிறது இல்லை. அதுதான் நம்ம வலியுறுத்தி சொல்கிறோம். அதை ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. கடகராசிக்காரர்கள் எல்லாம் வல்ல இறைவன் அருளால் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.